பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அத்தை என்னாச்சு அத்தை, அமிர்தா எப்படி இருக்கான்றாங்க. பேசாத, நீ எதுக்காக நீ பேசிட்டு இருக்க? உனக்கு உன்னுடைய குடும்பத்தோட சந்தோஷம் கௌரவத்தை விட உனக்கு உன்னுடைய பணம் மட்டும்தானே பெருசா இருக்கு. அவங்கள விட்டுட்டு அப்படி உனக்கு என்னடி வேலை இருந்தது, எதுக்காக போனேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கண்டபடி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அத்தை முக்கியமான வேலை இருந்தது. அப்ப முக்கியமான வேலை இருந்ததுன்னா அமிர்தாக்கு இப்படி ஒரு நிலைமை, குழந்தைய அந்த கணேஷ் தூக்கிட்டு போயிட்டான். இப்ப என் பேரன் எழிலோட வாழ்க்கை தான் இப்படி தத்தளிச்சு நின்றுட்டு இருக்கு. இவ தான் வேணும், இவளை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நல்ல வரனை விட்டுட்டு இவளை கல்யாணம் பண்ணி வச்சியே கல்யாணம் பண்ணதுல இருந்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருது. என்ன பண்ண போற, இந்த பிரச்சனையை எப்படி முடிக்க போற சொல்லு. அந்த குழந்தைய அந்த கணேஷ் எங்க தூக்கி வச்சிருக்கான்னு கூட தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே தாத்தா வந்து ஈஸ்வரி இருக்கிற பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணுன்றதை தான் பார்க்கணுன்றாங்க. எப்படிங்க பார்க்க முடியும்? இப்ப குழந்தை முக்கியம். கணேஷ் வந்து நீ வந்து குழந்தை உனக்கு முக்கியம்னா நீ என் கூட சேர்ந்து வாழணும்னு சொன்னா உடனே அவ ஓடி போயிட போறான். அப்ப என் பேரனோட வாழ்க்கை, இதை பத்தி நீங்க யாராவது கவலைப்பட்டீங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.